Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். அவர்கள் சொன்ன வார்த்தை இயேசு கேட்டவுடன் ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். இந்த அதிகாரம் முழுவதும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் வசனத்துல இருந்தே யவீரு என்ன பண்ணுவான், ஆண்டவர்கிட்ட வருவான். என்னுடைய மகள் வந்து மரண அவஸ்தைப்படுறா, எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு இருபத்தி ரெண்டாவது வசனத்துல யவீரு சொல்வாரு. ஆனா ஆண்டவர் உடனே அவனுடைய வீட்டுக்கு வரவில்லை. ஆண்டவர் அவன் வீட்டுக்கு வராம பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். கரெக்டா முப்பத்தாறாவது வசனத்துலதான் அப்போ சொல்லப்படுது, முப்பத்தஞ்சுல உங்க மகள் மரித்துட்டா, போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போதுதான் ஆண்டவர் யவீருவை பார்த்து திரும்பி பார்த்து, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. ஒருவேளை ஆண்டவர் யவீரு சொன்ன உடனே அவன் வீட்டுக்கு போயிருந்தா அவள் மகள் மரித்திருக்க மாட்டாள். அவ ஆண்டவர் வந்து அவளை சுகப்படுத்தியிருப்பார். ஆனா ஆண்டவர் கொஞ்ச நாள் அவனை வந்து தாமதப்படுத்துறது எதுக்குன்னா, அவன் மரித்தக்கப்புறம் அவனை உயிரோடு எழுப்பி தேவனுடைய கிரியைகளை வெளிப்படுத்துகிறதற்காக. அதாவது அந்த உடம்பு சரியில்லாததுல இருக்கும் போதே ஆண்டவரால சுகமாக்க முடியும். ஆனா மரித்த யவீருவின் மகளை உயிரோடு எழுப்புவதான் ஆண்டவருடைய சித்தமா இருந்துச்சு. அதனால ஆண்டவர் வெயிட் பண்றாங்க. நீங்க யோசித்து பாருங்க, யவீருவோட மனநிலை எப்படி இருந்திருக்கும். ஆண்டவர் ஒரு ஒரு அற்புதங்களை செய்வதை பார்த்து கொண்டிருக்கும், ஏன் ஆண்டவர் நம்ம வீட்டுக்கு வரல அப்படின்னு அவன் யோசித்திருக்க கூடும். தன்னுடைய மகள் மரித்து விட்டாள் அப்படின்னு கேள்விப்படும் போது அவன் நினைச்சிருப்பான், அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சுது, தன்னுடைய மகளும் மரித்துட்டா, ஆனா போதகர் நம்ம வீட்டுக்கு வரல அப்படின்னு அவன் நினைச்சிருக்க கூடும். ஆனால் அவன் விசுவாசம் உள்ளவனாய் இருந்தான். அந்த காத்திருப்பு நாள்ல ஆண்டவரை நம்புனா, அதனால அவன் மகிமையை கண்டான். உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் சில காரியங்களை தாமதமாகலாம். அந்த தாமதமாகிற நேரத்துல நீங்க பொறுமையோடு ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருங்க. கட்டாயம் ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிக்க, உங்க வாழ்க்கையிலும் அவர் அற்புதம் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அவரை நம்புங்க. கட்டாயம் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதம் செய்வார். ஒரு அருமையான பாடல் உண்டு, இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன், என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்டு போக மாட்டேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன், என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்டு போக மாட்டேன்.
உங்க வாழ்க்கையில நீங்க ஆண்டவரை நம்புங்க. அவர் கட்டாயம் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, அன்றைய யவீரு வாழ்க்கையில அப்பா உங்க மகளை அப்பா உயிர்ப்பித்து அற்புதம் செய்தீரே. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்யுங்க. அவங்க உங்களை நம்புறாங்கப்பா. அவங்க வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்து நீங்க மகிமைப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.